பிரபூர்வகௌ பூர்வஜௌ சித்ரபானு. இந்த ஸ்தோத்திரத்தை சொல்றேன். இந்த ஸ்தோத்திரம் எல்லாருக்கும் சகலவிதமான ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, உயர்ந்த ஆச்சாரிய பக்தியை அளிக்கக்கூடியது, உயர்ந்த ஆத்ம தத்துவத்தை நமக்கு புலப்படுத்தக்கூடியது, அஸ்வினி தேவதைகளுக்கு அந்தர்யாமியா இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய கிருபா கடாட்சத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. அப்பேற்பட்ட உயர்ந்த ஆயுசையும் ஆரோக்கியத்தையும் ஆத்மலாபத்தையும் அளிக்கக்கூடிய அஸ்வினி தேவதா ஸ்துதி இது மகாபாரதத்தில் ஆதிபர்வத்தில் வரக்கூடிய ஒரு ஸ்துதி இது. பிரபூர்வகௌ பூர்வஜௌ சித்ரபானு கிராவாம் சம்சாமி தபசாஹ்யனந்தௌ திவ்யௌ சுபர்ணௌ விரஜௌ விமானௌ அதிக்ஷிபந்தௌ புவனானி விஸ்வா ஹிரண்மயௌ சகுனி சம்பராயௌ நாசத்யதஸ்ரௌ சுனசௌ வைஜயந்தியௌ சுக்லம் வயந்தௌ தரசா சுவேமௌ அதிவ்யயந்தௌ அசிதம் விவஸ்வதः கிரஸ்தாம் சுபர்ணஸ்ய பலேன வார்த்திகாம் அமுஞ்சதாம் அஸ்வினௌ சௌபகாய தாவத் சுவ்ருத்தா வனமம் தமாய யாவசத்தமா கா அருணா உதாவகத். இத வேற வாக்கியமா பார்க்கணும். இதை இப்ப ஸ்லோகமா நான் வாசிச்சுட்டு இருக்கேன். ஆனா உண்மையில இது வேத வாக்கியம். அஸ்வினி தேவதைகளை குறித்து செய்யப்படக்கூடிய உயர்ந்த ஸ்துதி. ஷஷ்டிஷ்சகாவஸ்திரிஷதாश्च தேனவः ஏகம் வத்சம் சுவதே தம் துஹந்தி நானா கோஷ்டா விஹிதா ஏகதோஹனாः தௌ அஸ்வினௌ துஹதோ கர்மமுக்த்யம் ஏகாம் நாபிம் சப்தசதா அராஸ்ரிதாः பிரதிஷ்வன்யா விம்சதரர்ப்பிதா அராஹ அனேமி சக்கரம் பரிவர்த்ததே அஜரம் மாயாஸ்வினௌ சமனக்தி சர்ஷணி ஏகம் சக்கரம் வர்த்ததே துவாதசாரம் ஷண்ணாபிமேகாட்சம் அமிர்தஸ்ய தாரணம் யஸ்மின் தேவா அதி விஸ்வே விஷக்தாः தௌ அஸ்வினௌ முஞ்சதோ மா விஷீததம் அஸ்வினௌ இந்தும் அமிர்தம் விருத்தபூயௌ திரோதத்தாம் அஸ்வினௌ தாசபத்னி ஹித்வா கிரிம் அஸ்வினௌ காம் உதாச்சரந்தௌ தத்விருஷ்டிம் அன்ஹாத் பிரஸ்திதௌ பலஸ்ய யுவாம் திசோ ஜனயதோ தசாக்ரே சமானம் மூர்த்னிம் ரதயானம் வியந்தி தாசாம் யாதம் ரிஷயோ அனுப்ரயாந்தி தேவா மனுஷ்யாः க்ஷிதிமாச்சரந்தி யுவாம் வர்ணான் விகுருதோ விஸ்வரூபான் தே திக்ஷியந்தே புவனானி விஸ்வாஹ தே பானவஹ அப்யனுசுதாश्चரந்தி தேவாஹ மனுஷ்யாஹ க்ஷிதிமாச்சரந்தி தௌ நாசத்யாவஸ்வினௌ வாம் மகேஹம் ஸ்ரஜஞ்சயாம் பிபிருதः புஷ்கரஸ்ய தௌ நாசத்யவாமிருதாவிருதா விருதாவிருதே தேவாஸ்தத் பிரபதே ந சூதே சுகே முகேன கர்ப்பம் லபதாம் யுவானௌ கதாசுரே தத் பிரபதே ந சூதே சத்யோ ஜாதः மாதரம் அத்தி கர்ப்பः தௌ அஸ்வினௌ முஞ்சதோ ஜீவசேகாம் ஸ்தோதும் ந சக்னோமி குணைர்பவந்தௌ சக்ஷுர்விஹீனः பதி சம்பிரமோஹ துர்கேஹமஸ்மின் பதிதோஸ்மி கூபே யுவாம் சரண்யௌ சரணம் பிரபத்யே.
இந்த ஸ்துதியை முடிக்கிறான். ஏ தேவதைகளே, உங்களை ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய வாக் சக்தியோ அல்லது நீங்க வந்தா உங்களை சேவிக்கக்கூடிய பாக்யராதிசயமோ உங்களை அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய அளவிற்கு எனக்கு கண்ணோ இல்லாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த அந்த கூபம்னு சொல்லக்கூடிய பெரிய பாதாள கணத்துல விழுந்துட்டேன். ஸ்தோதும் ந சக்னோமி குணைஹி பவந்தௌ. அஸ்வினி தேவதைகள் இரட்டையர்கள் இல்லையா, உங்க ரெண்டு பேரை ஸ்தோத்திரம் பண்ணக்கூடியதான சக்தி சாமர்த்தியம் என்னிடத்துல இல்லை, எனக்கு அது இல்லை. சக்ஷுர்விஹீனஹா பதி சம்பிரமோகா, கண்ணிலேயே வந்தா ஒரு பெரியவா வந்தா எழுந்துக்கலையே என்ன, பெரியவா வந்தானே எனக்கு எப்படி தெரியும், நான் தான் பார்க்கலையே, கண்ணால் பார்த்தால் தானே எழுந்து அவளை பிரணாம நமஸ்காரங்கள் பண்ண முடியும், அதுக்கு தான் பாக்கியஹீனனா இருக்கனே. துர்கே அகம் அஸ்மின் பதிதோஸ்மி கூப்பே, அதிபயங்கரமான பாம்பு இருக்கா, தேள் இருக்கா, நட்டுவாக்கள் இருக்கா, வேற என்ன விஷஜந்துக்கள் இருக்கு, முதல்ல இருக்கா தெரியாதே, ஒன்றும் புரியலையே, கண்ணு அப்படியே இருட்டா போயிடுத்தே, வெளிச்சமே இல்லாமல் இருக்கனே. யுவாம் சரண்யௌ சரணம் பிரபத்யே, எங்கள் ஆச்சாரியன் சொல்லிட்டார் உங்களை ஸ்தோத்திரம் பண்ணணும்னு எங்கள் ஆச்சாரியனுடைய அனுகிரகம், எங்கள் ஆச்சாரியனுடைய நியமனம், அந்த நியமனத்தினால உங்களை நான் ஸ்தோத்திரம் பண்றேன், நீங்க எனக்கு அனுகிரகத்தை செய்யுங்கோள் அப்படின்னு சொல்லி பிரார்த்திச்சான். அத்தகைய உயர்ந்த அனுகிரகத்தை நீங்கள் எனக்கு செய்யுங்கோள் என்று பிரார்த்தித்தான். பிரார்த்தித்த உடனே அஸ்வினி தேவதைகள் அவருக்கு கண் கொடுக்கிறான். காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாளுக்கு ஒரு அத்தியுதமான திருநாமம் உண்டு. அவரை பற்றி பெருமையாக பேசும் பொழுது மகான்கள் ஸ்தோத்திரம் பண்றா, கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள் என்று சுவாமிக்கு மங்களாசாசனம் பண்றான்.
கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள்னு அர்த்தம். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கண் கொடுப்பார். இங்கே பக்கத்தில் பூந்தமல்லின்னு ஒரு ஊர் இருக்குது, பூ இருந்தவல்லின்னு பேர் இருக்கு. தாயாருடைய திருநாமத்தில் விளங்கக்கூடிய க்ஷேத்திரம் பூ இருந்த வள்ளி, தாயாருடைய திருநாமம். அந்த ஊரில் ஒருத்தர் பிறந்தார், அவருக்கு கஜேந்திரதாசர் அப்படின்னு பேர். திருக்கச்சி நம்பிகளுடைய தாத்தா ஹரிதவாரண பிரித்தியர் என்பதாக அவருக்கு பெயர். அவருக்கு கண்ணு போயிடுத்து. அந்த கண் ஒளியை அவருக்கு கொடுத்தது யார் தெரியுமா? காஞ்சி வரதராஜ சுவாமி. காமாட்சி அம்பாள் பேர்ல மூக பஞ்சசதி என்பதாக ஒரு கவி, மூக கவின்னு பேரு. அந்த கவி 500 ஸ்லோகம் பண்ணியிருக்கார். அவர் பிறவியிலிருந்தே ஊமை, காது கேட்காதவர். அப்பேற்பட்டவருக்கு காஞ்சி வரதராஜ பெருமாள் அனுகிரகம் பண்ணினார். அந்த அனுகிரகத்தினால அவர் காமாட்சி அம்பாள் பேர்ல 500 ஸ்லோகங்கள் மூக பஞ்சசதின்னு பாடினார். யஸ்ய பிரசாரகலையா பதிரஹா ஸ்ருணோதி பங்குஹு பிரதாபதி ஜவேன ச வக்தி மூகஹா அந்த பிரபஷ்யதி சுதம் லபதே ச வந்தியா தம் தேவமேவ வரதம் சரணம் கதோஸ்மி என்று ஆள வந்தார். காஞ்சி வரதராஜ பெருமாள் இடத்துல சரணாகதி பண்றார். எந்த வரதனுடைய அனுகிரகத்தினால கண்ணு தெரியாதவன் பார்க்கிறானோ, முடவன் ஓடுகிறானோ, வாய் பேசாதவனுக்கு பேச்சு வருகிறதோ, காது கேட்காதவனுக்கு காது கேட்கிறதோ, பிள்ளை இல்லாதவனுக்கு குழந்தை பிறக்கிறதோ, அப்பேற்பட்ட வரதராஜ பெருமாளே ராமானுஜரை சம்பிரதாயத்திற்கு நீர் தந்தருள வேண்டும் என்று மனமுருகி ஆள வந்தார் பிரார்த்திச்சார். சோழராஜாவுடைய உபதிரவத்தினால சுவாமி ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தை விட்டு மேல்கோட்டைக்கு போயிட்டார். கிட்டத்தட்ட 12 வருஷங்கள். சோழராஜாவுடைய சபைக்கு யார் போனா? கூரத்தாழ்வான் போனார். அது ஒரு பெரிய கதை, பெரிய கதை. அதாவது சோழராஜா பரமசிவபக்தனா இருந்தான். நல்ல விதத்துல பிரஜா பரிபாலனம், நல்ல ஆட்சி புரிந்து வந்தான். ஆனால் சில மந்திரிகள், இந்த மந்திரிகளால் தான் ராஜாக்கள் கெடுகிறார்கள்னு எல்லா காலத்திலையும் உண்டு. மந்திரிகள் எப்படி இருக்கணும்? சகிம்சகா சாதுனா சாஸ்திரி யோதிப்போம்னா பாரவீன்றதன மகாகவி. ராஜாவுக்கு சரியான விதத்துல அட்வைஸ் பண்ணக்கூடியவனா தான் மந்திரி இருக்கணும். தனக்கு சரியா அட்வைஸ் பண்ணக்கூடிய மந்திரியை ராஜா கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சதானுகூலேஷு குர்வத்தே ரத்திம். ராஜாவும் சரி மந்திரியும் சரி ரெண்டு பேரும் சேம் வேவ் லெங்க்ல மக்களுடைய நன்மையை உத்தேசிச்சு இருக்கணும். இந்த ராஜா ஒழுங்கா இருந்தான், அவனை 4 மந்திரிகள் கெடுத்துட்டா. அவன் என்ன பண்ணிட்டா? ராஜா சிவபக்தன், ஆனால் வைஷ்ணவர்களிடத்துல துவேஷம் இல்லாமல் இருந்தான். ஆனால் ராஜாவுடைய மனசுல விஷத்தை விதைத்து விஷ்ணு துவேஷத்தை தூண்டிவிட்டவர்கள் சிலர். அதுல ஒரு வைஷ்ணவனும் சேர்ந்துதான். குலத்தை கெடுக்க வந்த கோடரி காம்புன்றா பாருங்க, நாலூரான்னு பேர் அவனுக்கு.
அப்ப ராஜா ஒரு சட்டம் போட்டான். உலகத்திலேயே சிறந்த மதம் சைவ மதம் தான், விஷ்ணுவை காட்டிலும் சிவன் தான் பெரியவர் அப்படின்னு எல்லாரும் கையெழுத்து போடுங்கோ. நாட்டில் எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கணும். ராஜா சட்டம் போட்டால் யாராவது என்ன பண்ணுவா? வேற வழி இல்லை, கையெழுத்து போட்டு கொடுத்துருவா. நாலூரான்னு சொன்னால், நீங்கள் எதுக்கு சார் வீடு வீடாக போய் கையெழுத்து எடுத்துட்டு இருக்கீங்க, இந்த கையெழுத்தெல்லாம் வேண்டாம், ராமானுஜர் ஒருத்தர் கையெழுத்து போட்டாலே சரியாக போயிடும். சிவன் தான் உயர்ந்த தெய்வம், விஷ்ணு உயர்ந்த தெய்வம் இல்லை அப்படின்னு ராமானுஜர் காமிச்சுட்டாருன்னா போதும், அதுக்கு மேலே வேறு யாரும் போட வேண்டாம்னா. அப்படியா, ராமானுஜரை வர சொல்லுன்னா. ராமானுஜரை வரத்துக்கு ஆள் அனுப்பினான் ராஜா. இந்த விஷயம் ராமானுஜருடைய குருநாதர் பெரிய நம்பிகளுக்கும் ராமானுஜருடைய சிஷ்யர் கூரத்தாழ்வானுக்கும் தெரிஞ்சு கொடுத்து. ராமானுஜருடைய சிஷ்யர் கூரத்தாழ்வான்னா எப்படி தெரியுமா? ராமானுஜரை விட 10 வயசு பெரியவர், ஆனால் ராமானுஜருடைய சிஷ்யர். அடுத்தது பெரிய நம்பிகள், ராமானுஜருக்கு குருநாதர் ஆச்சாரியர். இவா ரெண்டு பேரும் ஆசிரமத்தில் இருக்குச்சே ராஜா சேவகன் வந்தான். வந்து ராஜா கூப்பிடுறானா. எதுக்கு ராஜா கூப்பிடுறான், என்ன விஷயம்? இவர் ராஜசபைக்கெல்லாம் போக மாட்டாரே, ஏன்னா ராமானுஜர் அதுக்கெல்லாம் போகிற ஆசாமி இல்லையே, இவர் எதுக்கு நாம் ராஜசபைக்கு அனுப்பணும்? அப்புறம் லைட்டாக விசாரித்து பார்த்தா, இல்லை, ராஜா ராமானுஜரை நிர்பந்தம் படுத்துறதுக்கு தான் கூப்பிடுறான். நிச்சயம் அவர் கையெழுத்து போட மாட்டார்னு தெரியும். அப்படி அவர் கையெழுத்து போடலைன்னா அவர் உசுருக்கே ஆபத்து. இதுதான் அங்கே பிளான். பார்த்தா ஒருத்தர் தன் சிஷ்யனை காப்பாற்றணும், இன்னொருத்தர் தன் ஆச்சாரியனை காப்பாற்றணும். எப்பேற்பட்ட ஒரு தியாகம், எப்பேற்பட்ட ஒரு தியாகம். இந்த கதைகளை பற்றி சொல்லும்பொழுது சுவாமி தேசிகன் சாதித்தார், திரையந்த பிரதி நந்தனீய விவித உதந்தா சுதந்தாமிகன்னு சொன்னார். இதெல்லாம் உபனிஷத் பிரசித்தமான கதைகள்னு சொல்றார். எங்க ஆச்சாரியர்களுடைய பரம்பரை பெருமைகள் இருக்கே, திரையின வேதம், திரையந்தம்னா வேதாந்தம், வேதாந்தம்னா உபனிஷத்து. இப்போ நாம சொல்ற கதை என்ன? உபனிஷத் கதைகள் தானே. திரையந்த பிரதி நந்தனீய விவித உதந்தாக, வேதமே கொண்டாடும் வகையான பெரும் பெருமை பெற்றவர்கள் எங்களுடைய ஆச்சாரியர்கள்னு சாதிக்கிறார். அது ஒரு ப்ரைடு, அது ஒரு சாத்வீகமான ஒரு அகங்காரம். அந்த அகங்காரம் இருக்கணும் சிஷ்யனுக்கு. அந்த சம்பந்தத்தினால, அப்படி ஒரு குருநாதருடைய சம்பந்தத்தினால எனக்கு இந்த பெருமை கிடைச்சிருக்குன்னு ஒரு ப்ரைடு இருக்கணும். அந்த மணி அவன் இருக்கணும். ராமானுஜருக்கு உசுருக்கு ஆபத்துன்னு கேள்விப்பட்டான், அவ்வளவுதானே. அந்த காலத்துலாம் இப்போ ராமானுஜர்னா என்ன, உடனே விக்கிபீடியாவில் போய் ராமானுஜர் ஃபோட்டோ பார்த்துறதோ இல்லை கூகுளில் போய் ராமானுஜர் ஃபோட்டோ பார்க்குறதோ முடியாது. ராமானுஜரை ராஜா பார்த்ததில்லை, அவர் ஒரு திரிதண்ட காஷாயத்தோடு கூடிய சன்னியாசின்னு அவனுக்கு தெரியும், அவ்வளவுதான். கூரத்தாழ்வான் தான் ராமானுஜரா வேஷம் போட்டுண்டு ராஜசபைக்கு போனார். அங்கே எதிர்பார்த்த மாதிரி ராஜா கையெழுத்து போட்டு கொடுனா, இவர் கையெழுத்து போட முடியாதுன்னு. முடியாதுன்னா உங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? உங்க கண்ணை புடுங்கிடுவேன்னா.
கையில எழுத்தாணி கொடுத்து கையெழுத்து போட சொல்லிருக்கான். பட்டயத்தில் கையெழுத்து போடு, செப்பேட்டில் கையெழுத்து போடு அப்படின்னு அந்த எழுத்தாணியை கொடுத்து கையெழுத்து போடுனா. கூரத்தாழ்வான் சொன்னார், மகா பாபியான உன்னை பார்த்த பாபத்துக்கு நானே என் கண்ணை பிடுங்கிக்கிறேன். அந்த குத்தாணி எடுத்து தன் கண்ணில் குத்தி கண்ணை பிடுங்கி போட்டு. என்ன ஒரு நெஞ்சுரம் இருக்கணும். தைரியம்னா இதான் தைரியம், வீரம்னா இதுக்கு பேர் தான் வீரம். கத்தி இடத்துல யுத்தரங்கத்துல போய் சண்டை போட்டு 100 பேர் அடிச்சு கொன்றால் மட்டும்தான் வீரம் இல்லை. உன்ன மாதிரி ஒரு பாப்பியை பார்த்ததற்கு, எங்க ஆச்சாரியனம் பார்த்த இந்த கண்ணுனால உன்ன மாதிரி ஒரு பாப்பியை பார்த்துட்டோம் பத்தியா, அப்ப எனக்கு கண்ணே வேண்டான்னு தன் கையில இருந்த குத்தூசினால தன் கண்ணை தானே பிடிக்க போட்டான். கூரத்தாழ்வான் தான் ராமானுஜரா வேஷம் போட்டுண்டு ராஜசபைக்கு போனார். அங்க எதிர்பார்த்த மாதிரி ராஜா கையெழுத்து போட்டு கொடுனா, இவர் கையெழுத்து போட முடியாதுன்னு. முடியாதுன்னா உங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? உங்க கண்ணை புடுங்கிடுவேன்னா. பெரிய நம்பி கண்ணை ராஜா புடுங்கிட்டான். கண்ணில் ரத்தம் வருது, சீழ் பிடிச்சு போச்சு, புண்ணு புறையோடி போச்சு. யாரும் வைத்தியம் பண்ணக்கூடாது, ஏன்னா இவெல்லாம் ராமானுஜரை சேர்ந்தவா, யாரான வைத்தியம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிரச்சேதம், ராஜா கட்டளை. யாரு வருவா? யாரு? ஐயோயோ பாவம், ஐயோ இப்படி தவிக்கிற, தவழ்ந்து வரா வலி. ஒரு தண்ணி கொடுக்கறதுக்கு கூட அங்க மனுஷா கிடையாது, ஒரு வா தீர்த்தம் கொடுக்கறதுக்கு கூட ஆள் கிடையாது. அங்க தவழ்ந்துட்டே வராரு. பெரிய நம்பிகள் இன்னும் வயசுல பெரியவர், அவரால் முடியல, அவரால் தாங்க முடியல. அந்த ரண வேதனை பெரிய நம்பிகள் பரமபரிச்சுட்டார். எங்க பரமபரிச்சார், எப்படி பரமபரிச்சார்னு கூட தெரியாது தெரியுமா? பல மகான்கள் இந்த மாதிரி சந்தர்ப்பத்திலெல்லாம் அவ உசுரை விட்டுருக்கா. ஆனா அவ எங்க போனா எப்படி போனான்றதுக்கெல்லாம் நம்ம கிட்ட ரெக்கார்ட்ஸே கிடையாது. இப்போ இந்த கொரோனா போது மூட்டை மூட்டையா எல்லாரையும் தூக்கி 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 போட்டு எல்லாரையும் ஒன்னா சம்ஸ்காரம் பண்ணினா பாருங்க, அந்த மாதிரி நடந்திருக்கு. அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு ஒரு காலம். அப்ப கூட தைரியத்தை விடாமல், சம்பிரதாயத்தை விடாமல், சனாதனத்தை விடாமல், தங்களுடைய தர்மம் எதுன்னு அவ அவ்வளவு கொள்கையில உறுதியா இருந்திருக்கா, உறுதியா இருந்தா. இன்னைக்கு எல்லாம் இருந்து நம்ம எல்லாத்தையும் துச்சமா தூக்கி போட்டுட்டு அனாயாசமா போயிட்டு இருக்கோம், கவலையே இல்லாமல், வருத்தமே இல்லாமல் உட்கார்ந்துட்டு இருக்கோம் நம்ம. அப்படியே கூரத்தாழ்வான் எப்படியோ கஷ்டப்பட்டு சோழ தேசத்திலிருந்து தாண்டி பாண்டிய தேசம் போயிட்டார். திருமாலிருஞ்சோலைக்கு போயிட்டார். கள்ளழகன் பரமசுவாமின்னு பேர் அழகனுக்கு. அந்த பெருமாள் திருவடியில் இருந்துட்டு இருக்கார். ஆனா பெருமாள் சேவிக்க முடியல இல்லையா, கண்ணுதான் இல்லையே. 4 ஸ்தோத்திரங்கள் அருளி செய்கிறார். வைகுண்டஸ்தவம், சுந்தரபாகுஸ்தவம், அதிமானுஷஸ்தவம், ஸ்ரீஸ்தவம் அப்படின்னு 4 ஸ்தோத்திரங்கள் அருளி செய்தார். இப்படியே 12 ஆண்டுகள் ஓடி போயிடுத்து.
அதுக்கப்புறம் இப்ப ஏற்பட்ட மகான்களிடத்துல பாகவதாளிடத்துல பட்ட அபச்சாரத்தினால அந்த ராஜா கழுத்துல கேன்சர் வந்து செத்து போனான். அந்த கேன்சர்ல புழு வந்துடுத்து, சோழன் புழுத்து மாண்டான் அப்படின்னு குரு பரம்பரை சொல்றது அந்த கதையை. போய் சேர்ந்துட்டான். அதற்கு பிறகு அவனுடைய பிள்ளையா வந்த ராஜா பரம தர்மிஷ்டனாக எல்லா மதங்களையும் ஆதரிக்கக்கூடிய தர்மிஷ்டனா வந்ததுனால மறுபடியும் ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துக்கு வந்துட்டார். ஆழ்வான் எங்க, ஆழ்வான் எங்க அப்படின்னு கேட்கிறார். ஆழ்வான் திருமாலிருஞ்சோலையில் இருக்காருன்னார். என்ன ஆச்சு? கண்ணு பழுத்துனார். ராமானுஜர் இதயத்துல ரத்தம் வடிகிறது. தனக்காக ஆழ்வான் ஏற்றுக்கொண்ட மிகப்பெரிய ஒரு தியாகம், எந்த சிஷ்யனும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு தியாகம். இப்படி ஒரு தியாகம் பண்ணிட்டாரே ஆழ்வான்னு. ஆனா ஆழ்வானை ரட்சிக்க வேண்டாமா? அவனுக்கு ஏதாவது பண்ண வேண்டாமா? தன்னால தன்னுடைய சிஷ்யனுக்கு கண்ணு போயிடுத்து அப்படின்றது ராமானுஜருக்கு நெஞ்சத்துல ரத்தம் வடிகிறது. ஏதாவது பண்ணணுமே, ஏதாவது பண்ணணுமேன்னு. சரி, நான் காஞ்சிபுரம் போறேன், ஆழ்வான் கூரத்தாழ்வான காஞ்சிபுரம் வந்துட சொல்லு அப்படின்னார். காஞ்சிபுரத்துக்கு வந்தார், சந்திக்கிறார், கட்டிக்கிறார் தன்னுடைய சிஷ்யனை. இவர் சன்னியாசியா இருந்தா கூட அந்த தர்மத்தை மறந்தார். ஏன்னா என்ன ஒரு தியாகம், என்ன ஒரு நெஞ்சுரம் இருந்தா இந்த காரியத்தை நீ பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு நேர கைப்பிடிச்சு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் சன்னிதானத்துல போய் நிறுத்தினார். ஆழ்வான் இடத்துல சொல்றார், ஓய் ஸ்ரீவத்சாங்கமிஸ்ரர்னு பேரு, ஓய் ஆழ்வானே, இந்த வரதனிடத்துல உமக்கு கண்ணு கேளும், இந்த வரதனை பிரார்த்தியும், இந்த வரதனிடத்துல சரணாகதி பண்ணும், இந்த வரதனிடத்துல கண்ணு கேளும் அப்படின்னு சொல்றார். கூரத்தாழ்வானுக்கு இஷ்டம் இல்லை. இதனால் நமக்கு கண்ணு இருந்து என்னத்தை பார்த்துட்டோம்? 4 சினிமா பார்த்துட்டு இருக்கோம், எப்போ பார்த்தாலும் வாட்ஸ்அப் பார்த்துட்டோம், இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டோம், என்ன பிரயோஜனம் ஆழ்வான். இத்தனால் தொடர்ந்து நாம விஷயத்தை பார்த்துட்டே இருந்தோம், என்ன பிரயோஜனம்? ஒரு விதமான பிரயோஜனமும் இல்லை. வேண்டாம், எனக்கு கண்ணு வேண்டாம். ஆனால் ஆச்சாரிய நியமனம், உனக்கு கண்ணை பெருமாள்கிட்ட கேளு, உனக்கு கண்ணை பெருமாள்கிட்ட கேளு, இவன் கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள்னு இவனுக்கு பெருமை இல்லையா, அவன்கிட்ட கேளு அப்படின்னா. சரி, நான் கேட்குறேன், என்ன கேட்கணும்? வரதா, என்னென்னமோ பார்த்தேன், எதெல்லாமோ பார்த்துன்னு வந்தேன், எனக்கு அவசியம் இல்லை, இப்போ எனக்கு பார்வை போயிடுத்து, அதனால எனக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை. நடுவில் ஒரு சம்பவம், ராஜா சட்டம் போட்டுட்டான், ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளர் ராமானுஜர் சம்பந்தப்பட்டவா யார் சேவிக்க வந்தாலும் அவளை உள்ள அனுப்பாதீங்கன்ட்டான். என்ன சட்டம் பார்த்தீங்களா?
ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை சேவிப்பதற்கு ராமானுஜர் சிஷ்யர்கள் யார் வந்தாலும் அவளை உள்ள அனுப்பக்கூடாது அப்படின்னு ராஜா சட்டம் போட்டான். வாசல்ல காவல் காத்துட்டு இருக்கான். விஷயம் தெரியாது. கண்ணு போயிடுத்து கூரத்தாழ்வானுக்கு. தவழ்ந்து தவழ்ந்து சுவாமி தரிசனம் பண்ண வந்தார். வழியில 4 பேர் கேலி பண்ணான். ஏன்யா கண்ணு இருந்தாலேயே நாங்கெல்லாம் ஒழுங்கா சாமி கும்பிட மாட்டோம், உனக்கு கண்ணு கிடையாது, என்ன ஃபிலிம்ஸ் எடுக்கிறியா, ரீல்ஸ் போடுறதுக்கோசரம் வந்தியா, பத்தியா கண்ணே இல்லாமல் கூரத்தாழ்வான் பெருமாளை சேவிக்க போறான்னு காமிக்கிறதுக்கு வந்தியான்னார். ஆழ்வான் பதில் சொன்னார், அட போடா முட்டா பசங்களா, எனக்கு தாண்டா கண்ணு தெரியாது, எங்கள் பெருமாளுக்கா கண்ணு தெரியாது, அவன் கட்டாட்சம் என் பேரில் படுறதுக்கு நான் போய் நிற்க வேணாமாடா, எனக்கு தான் நான் பண்ணின பாபத்தில் கண்ணு கொடுத்து பெருமாள் எதில் போய் நின்றேன்னா அந்த பெருமாள் என்னை பார்க்க மாட்டானா, அதுக்கோசரம் போறேன்டான்னு. போகிற வாசலில் கேட் கீப்பர் 2 பேர் நிற்கிறான். ராஜா காவல்காரன், டேய் இவரை உள்ள விடக்கூடாது, ஏன், இவர் ராமானுஜர் சிஷ்யர். இன்னொருத்தன் சொன்னான், டேய் அவர் ராமானுஜர் சிஷ்யர் தான்டா, ஆனால் நல்லவர்ரா, யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதவரா, அவரை உள்ளே விடலாண்டானா. அப்படியா, சரி உள்ளே விடலான்னா. ஆழ்வானே நீர் உள்ளே போகலாம், இன்னமும் பேசியிருந்தீங்களே. இல்லை இல்லை, ராஜா சொல்லிட்டான் ராமானுஜர் சிஷ்யராக இருந்தால் யாரும் பெருமாளை சேவிக்க அலோவ் பண்ணக்கூடாதுன்னு, நீர் பரவாயில்ல நீர் போகலாம்னார். போங்கடா நீங்களும் உங்கள் பெருமாளும். என்ன சுவாமி இப்படி சொல்றீங்க? பின்ன ராமானுஜர் சிஷ்யர்கள் இந்த பெருமாளை சேவிக்கக்கூடாது இல்லையா, அதானே சட்டம். ஆமாம், இப்போ நான் போனேன்னா எனக்கும் ராமானுஜருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தானே ஆகிடும், நீங்களும் மாச்சும் உங்கள் பெருமாளாச்சு, எனக்கு வேண்டாம், எனக்கு ராமானுஜரே போறேன்னு திரும்பி வந்துட்டு. அப்படி ஒரு நெஞ்சுரம், அப்படி ஒரு அத்தியவசாயம். இப்போ வரதராஜ பெருமாள்கிட்ட சொன்னார், வரதா எனக்கு இன்டென்ஷன் இல்லை, ஆனால் எங்கள் சுவாமி உங்ககிட்ட கண்ணு கேட்க சொல்லிட்டார், நான் இனிமேல் எதையும் பார்க்கறதுக்கு விரும்பலை, உன்னை சேவிக்கணும், எங்கள் ஆச்சாரியனை சேவிக்கணும், உங்கள் 2 பேர் விஷன் மட்டும் எனக்கு தெரிகிற மாதிரி கண்ணு கொடுத்தா போறோம், வேற கொடுக்காதேன்னு பிரார்த்திச்சார். அந்த ஸ்தோத்திரத்திற்குத்தான் வரதராஜஸ்தவம் என்று பெயர். அந்த ஸ்தோத்திரத்துக்கு வரதராஜஸ்தவம் பேரு. எதுக்காக? தன்னாலத்தான் தன் சிஷ்யனுக்கு கண்ணு போயிடுத்துன்னு தெரிஞ்ச உடனே தௌமியர் உபமன்யுவுக்கு அஸ்வினி தேவதைகளை உபாசிக்கக்கூடிய மந்திரோபதேசம் பண்ணி அந்த மந்திரத்தினுடைய சித்தியினால உபமன்யுவிற்கு கண்ணு வந்தது மட்டும் இல்லை, சகல சௌபாகியங்களும் ஆயுசு ஆரோக்கியம் ஐஸ்வர்யம்னு சமஸ்தமும் சித்திச்சது அஸ்வினி தேவதைகளினாலே. அதே மாதிரி பகவத் ராமானுஜர் கூரத்தாழ்வானுக்கு கண்ணு கொடுத்தார். இவன் பிரார்த்திச்சான், சுவாமி உங்களை நான் சரணாகதி பண்றேன், துர்கேஹமஸ்மின் பதிதோஸ்மி கூபே யுவாம் சரண்யௌ சரணம் பிரபத்யே, உங்களை 2 பேரையும் சரணாகதி பண்றேன், என்னை ரட்சியுங்கோள் அப்படின்னு உடனே அஸ்வினி தேவர்கள் கண்ணு கொடுத்தா. தௌமியர் ஆனந்தப்பட்டார். அவன் ஆறத்தழுவிண்டார். அவனுக்கு தேவையான அனைத்து விதமான பிரம்ம ஞானத்தையும் உபதேசம் பண்ணினார்.
இது ஒரு அத்தியாச்சரியமான கதை. இப்படி அதுக்கப்புறம் பைதர் பார்த்தார், நாம குருகுலத்தில் நிறைய கஷ்டப்பட்டு வித்யாபியாசம் பண்ணியிருக்கோம், என்ன நம்ம கிட்ட பசங்க படிக்க வந்தால் அவளை கஷ்டப்படுத்தக்கூடாது, அவள் பாவம். அகோபில மடத்தில் 42வது பட்டம் ஸ்ரீமத் அழகேசிங்கர் இருந்தார். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மதிவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ஸ்ரீரங்க ஷடகோபதீந்திர மகாதேசிகன்னு பேர் அவருக்கு, இஞ்சிமடேசிகன்னு பேர். சின்ன வயசில் காசியில் போய் படித்தார், மைசூரில் போய் படித்தார், காஞ்சிபுரத்தில் போய் படித்தார், ஸ்ரீமுஷ்டத்தில் போய் படித்தார். அந்த காலத்தில் படிக்கிறதுக்கு அப்படி ஒரு தாபம், போகிற இடத்தெல்லாம் உஞ்சவிருத்தி எடுத்து தான் படித்தார். பார்த்தார், இந்த மாதிரி படிக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறமே, பசங்களாம் நல்லா படிக்கணுமே, பசங்களுக்கு எல்லா வசதியோடு அவள் வயறு காயாமல் அவள் நல்லா சாப்பாடு சாப்பிட்டு நல்லா படிக்கணுமேனு ஆசைப்பட்டார். பின்னால் அகோபில மடத்துக்கு 42வது பட்டம் பீட்டாதிபதியாக வந்தார். வந்த உடனே முதல்ல என்ன பண்ணார் தெரியுமா? மதுராந்தக கஷேத்திரத்தில் ஒரு பிரம்மாண்டமான பாடசாலையை கட்டி அங்கே பசங்க சேர்ந்தாங்கன்னா அவளுக்கு 3 வேளை வயிறார சாப்பாடு, அப்புறம் தான் அவளுக்கு வித்யாபியாசம்னே ஏற்படுத்தினார். படிக்கிறவன் வயிறு காயக்கூடாது, அவன் வயிறு குளிர்ந்து படிக்கணும். வயத்து பசியோட உட்காந்து அவன் வித்யாபியாசம் பண்ணக்கூடாது. எப்பேற்பட்ட மனசு, சுபேன மனசாத்தியாத். அந்த மாதிரி இப்போ பைதர் தான் தான் கஷ்டப்பட்டோம், தான் ஆச்சாரியன் தௌமியர்கிட்ட கஷ்டப்பட்டோம். உபமன்யுவுக்கு பரீட்சை வச்சார், ஆருடிக்கு பரீட்சை வச்சார், பைதருக்கு பரீட்சை வச்சார். நாம நம்ம சிஷ்யால கஷ்டப்படுத்தக்கூடாது, உட்காரடாக்க பசங்களா உங்களுக்கு நான் பாடம் சொல்லித்தரேன் அப்படின்னு பாடம் சொல்லி வச்சார். அதில் உதங்கர்னு ஒரு சிஷ்யர், அவர்கிட்ட பாடம் படித்தார். அந்த உதங்கருக்கு ஒரு பரீட்சை ஏற்பட்டது. அதிலிருந்து ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தினால உதங்கர் மீண்டு வந்தார். அது ஒரு தனி ட்ராக். அது இப்படி ஒன்றுக்குள்ள ஒன்று ஒன்றுக்குள்ள ஒன்று நாம் பார்த்தோம்னு சொன்னால் பல கதைகளுடைய பிணைப்பை பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றும் அற்புதமான ஆச்சாரிய சிஷ்ய சம்பந்தத்தை காண்பிச்சு அதுக்கு மேலே கிடைச்சிருக்கக்கூடிய ஆத்மலாபமான ஆத்ம ஞானத்தை சொல்றது. ஜானஸ்ருதின்னு ஒரு அரசன், ரைக்வர் என்னும் மகாத்மாவினாலே அவனுக்கு தத்துவம் உபதேசிக்கப்பட்டது. யாக்ஞவல்கியர் ஜனகருடைய சபைக்கு போறார். அந்த ஜனகருடைய சபையில பலவிதமான வித்வான்கள் எழுந்தருளிருக்கச்சே அந்த வித்வான்கள் நடுவில் வாக்கியார்த்தம் சொல்லி யாக்ஞவல்கியர் அவர்களெல்லாம் ஜெயிக்கிறார். அப்பேற்பட்டதான யாக்ஞவல்கியர் வைசம்பாயனரிடத்துல தான் வித்யாபியாசம் பண்ணும் பொழுது குருவுக்கும் சிஷ்யனுக்கும் எத்தனையோ அபிப்பிராய பேதங்கள் ஏற்பட்டது. இப்படியெல்லாம் பல கதைகள் உண்டு. அந்த கதைகளுடைய தத்துவங்களை எல்லாம் நாளைய உபன்யாசத்தில் நாம் பார்க்கலாம். வாழியணிதோ புல்வரணிகமாந்தாசிரியன் வாழியவன் பாதாரவிந்த மலர் வாழியவன் கோதிலாத்தாள் மலரை கொண்டாடி கொண்டிருக்கும் தீரிலா நல்லோர் திரள். ஸ்ரீகிருஷ்ணமார்யம் கருணாலயந்தம் வேதாந்த யுக்மம் சமதீதவந்தம் வத்சாபிஜாதம் விதுஷாம் வரேண்யம் ஸ்ரீபாஷ்யசிம்ஹம் பிரணமாமி நித்யம். ஸ்ரீமதேவாத்ஸ்ய ஸ்ரீகிருஷ்ணமாரிய மகாதேசிகாய நமஹ. அஸ்மத்குருப்யோ நமஹ.